மீண்டும் வருகிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றி வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். நீங்களும் எனக்காக தொடர்ந்து ஜெபிங்கள். நான் மிஷினரியாக ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசாவில், தெலுங்கானாவில் வரங்கல்ல, வரங்கல் பக்கத்தில் நரசம்பேட்டை என்ற இடத்துல அதனுடைய உன்னதமான ஊழியத்தை செய்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஒரு கூடாரம் போட்டிருக்கு, அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அதற்காக கூட ஜெபித்துக் கொள்ளுங்கள். பயங்கரமான எதிர்ப்புகள், காலையில் மாலையில் எந்த நேரத்தில் அந்த எதிரிகள் வருவாங்கன்னு கூட தெரியாது. உங்களுக்கு தெரியும், அந்த பேரை சொல்ல விரும்பவில்லை. அப்படிப்பட்டதான எதிர்ப்புகள் மத்தியில், மிரட்டல் மத்தியில், போராட்டம் மத்தியில் அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்க எனக்காக தொடர்ந்து ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஊழியத்தை உங்களுடைய ஜெபத்தாலும் உதாரத்துவமான காணிக்கையாலும் தாங்கி இந்த ஊழியத்தை இன்னும் ஊக்குவிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த இடத்துல வாசித்து பார்க்கும்போது சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாம் அதிகாரம் அதனுடைய பதினேழு இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. எங்கள் தேவனாய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும். ஆம், பிரியமான தேவனுடைய ஜனங்களே, கர்த்தர் இந்த இடத்துல எப்படியாக சொல்லுகிறார் பாருங்க. மோசே ஜெபிக்கிறதான ஒரு ஜெபங்களை இந்த இடத்துல பார்க்கிறோம். எங்கள் கையின் கிரியைகளை எங்களுக்கு உறுதிப்படுத்தி அருளும். எப்படிப்பட்ட ஒரு ஜெபமா இருக்கிறது, உறுதிப்படுத்தி அருளும். நாம் இன்றைக்கு உறுதி இல்லாமல் பாதியிலே நின்று போன நிலைமையில நம்ம காணப்படுகிறோம். பாதியிலே நம்முடைய காரியங்கள்லாம் நின்று போய்விட்டதா? கவலைப்படாதீங்க. வீடு கட்டினீங்க, பாதியிலே நின்று போய்விட்டதா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய எல்லாவற்றையும் உறுதிப்படுத்த போகிறார். கர்த்தருடைய கரங்கள் உங்கள் மேல் இருக்கிறது. கர்த்தருடைய விடுதலையின் கரம் உங்கள் மேல் இருப்பதனால கர்த்தர் உங்களுக்கு உறுதியான ஒரு காரியத்தை செய்ய போறார். நிலை நிற்க பண்ண போகிறார், நிறுத்த போகிறார். நீங்கள் இதுவரையிலும் உணர்வற்று உதிரி உறுதியற்று இருந்தாலும் கர்த்தர் இந்த இடத்துல வாசனத்தை வாசிக்கும் போது எங்கள் கையின் கிரியைகளை எங்களுக்கு என்ன செய்யும்? உறுதிப்படுத்தும். பாருங்கள், அதுல மூன்று நாட்களில் சேர வேண்டிய கானான் எப்படி ஆகிவிட்டது? நாற்பது வருஷமாய் மாறிவிட்டது. மோசே தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். தொண்ணூறாம் அதிகாரம் எட்டு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கு எப்படியாக, எங்கள் நாட்கள் எல்லாம் அது கோபத்தால் போய்விட்டது, ஒரு ஒரு கதையை போல எங்கள் வருஷங்கள் கழிந்து போய்விட்டோம்.
எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமும், அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். எங்கள் நாட்கள் கடந்து போகிறது. எவ்வளவோ சோதரம் நாட்களை குறித்து இந்த இடத்துல சொல்லுகிறார். எங்கள் நாட்கள் எப்படி இருக்குதாம்? உறுதியற்றதாயிருக்கிறது. எங்கள் நாட்களும் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அருமையான பிரதர் அண்ட் சிஸ்டர், நாம் இன்றைக்கு உறுதியற்றவர்களாய் காணப்படுகிறோம். உறுதியற்றவர்களாய், உறுதியற்ற நிலைமையில, உறுதியற்ற குடும்பத்தோடு, உறுதியற்ற உறவோடு, உறுதியற்ற சபையோடு அப்படி இருக்கிற வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உறுதிப்படு. எல்லாவற்றையும் உறுதி இல்லாமல் இருக்கிறது, ஆனால் இருக்கும் வரை ஆண்டவருக்காக நீ உறுதிப்படு. யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி மூணு பதிமூணு அதில் இவ்வண்ணமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கு உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கிறதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும் என்றான். ஆம் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, வழியை காட்டுகிற நம்பர் ஒன் அவர்கள் ஸ்தோத்திரம், வழியெல்லாம் எப்படி போய்விட்டது? நிலையற்றிருக்கிறது. ஆனால் கர்த்தர் அதை வழியை காட்டுகிறவராக இறங்கி வருகிறார். தேவன் என்று சொன்னால் ஓ ஸ்தோத்திரம், வழிகாட்டும் தேவன் அவர். நம்முடைய பரலோக ராஜ்யத்துக்கு நேராக அவர் தம்முடைய ராஜ்யத்துக்கு நேராக வழி நடத்துகிறார். அவருடைய வருகைக்கு நேராக, வாழ்வுக்கு நேராக உங்களை நடத்துகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, ரீபாலா அவுட்டாலா ரிஷா பாபா பாபா, அவருடைய கிருபையை நீங்க ஒரு கண்களில் எனக்கு கிருபை கிடைத்திருக்குமானால் வழியை காட்டியருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். ஆம், இரண்டாவதாக வாசிக்கும் போது அதிலே ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறு அதனுடைய அஞ்சு வாசிக்கும் போது பாருங்கள், இந்த இடத்திலே கோடாலி விழுந்து விட்டது, எப்படியாவது அதை என்ன செய்யும், எங்களுக்கு எடுத்து தாரும் என்று சொல்லி எலிசாவின் இடத்தில் கேட்டபோது எலிசா என்ன செய்கிறான்? ஒரு கொம்பை வெட்டி போட்டான். செழுமையானதை ஆ ஸ்தோத்திரம், அதை வெட்டி போட்ட போது, வெட்டி எறிந்த போது, செழுமையான மரத்தை வெட்டி எறிந்த போது அது கோடாலியை மிதக்கும்படி செய்தது. கோடாலியை மிதக்கும்படி செய்தது. இந்த உறிஞ்சுகிறதான இந்த கார்ல எல்லாம் வச்சிருப்பாங்க பாருங்கள், அந்த டஸ்டெல்லாம் எடுக்கிற அந்த மிஷினை ஒரு பைப்பில் வச்சு அப்படியே அமர்த்தி பிடிச்சோம்னா கீழே இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு வர்றது போல இந்த மரமானது என்ன செஞ்சிருச்சு, அதை மிதக்க மிதக்கும்படி செய்தது, மிதக்க செய்தார். பாருங்கள், ஸ்தோத்திரம், கோடாலி மிதக்க செய்தார் என்றால் அதனுடைய அர்த்தம், ஓ ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்தின் தேவன் பிதாவாகிய குமாரனை பாவத்தில் இருக்கிற நம்மளை மீட்கும்படி அவர் முழுகி நம்மளை மிதக்க வைத்தார். ஹல்லேலூயா. மிதக்கக்கூடிய மரம்தான் அது. அது பாவமில்லாத வாழ்க்கை வாழக்கூடிய மரம்தான். அந்த மரம், மிதக்கக்கூடிய மரம், அது என்ன செய்து விட்டது? முழுகி போயிருச்சு. நம்முடைய வாழ்க்கை கூட பாவமில்லாத வாழ்க்கை தான். ஆனால் அது முழுகி போன ஒருபாடு கூட அந்த மரமாகிய சிலுவை கிறிஸ்துவை வெட்டி போட்ட போது நாம் மிதக்க ஆரம்பிக்கிறோம். பாவத்துக்கு மேலே, சாபத்துக்கு மேலே, ரோகத்துக்கு மேலே, எல்லாவற்றுக்கு மேலவும் நம்ம மிதக்க ஆரம்பித்து அதனுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக வருகிறோம். மூன்றாவதாய் வாசிக்கும் போது எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே அவர் கரத்தை அனுப்புகிறார். அவர் கரத்தை அனுப்பி என்ன செய்கிறார்? நம்மளை உருவாக்குகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கரத்தின் கிரியைகளை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும் அற்புதங்கள், அடையாளங்கள், அன்று செய்த அற்புதமான காரியங்கள், அன்று செய்த பரிசுத்தமான உண்மையான உத்தமமான மரித்தவர்கள் எழுப்பக்கூடிய அந்த கரங்களை எங்களுக்கு நீர் காட்டித்தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய போகிறார். அவர் உறுதிப்படுத்துகிற தெய்வம், அவர் பலப்படுத்துகிற தெய்வம், அவர் கரத்தை நீட்டி நம்மளை எழுப்புகிற தெய்வமா இருக்கிறார். ஆமென். நம்மளை அரவணைக்கிற தெய்வமா இருக்கிறார், நம்மளை காக்கிற தெய்வமா இருக்கிறார், நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எவ்வளவோ நாட்களுக்கு பிற்பாடு எங்களுடைய கரங்களை நீர் உறுதிப்படுத்துகிறீர் ஐயா. நாங்கள் பலகீனமற்று போனவர்கள். நாங்கள் ஆண்டவரே குடும்பத்திலே, கோத்திரத்திலே, வம்சத்திலே எவ்வளோ காரியத்தில் நாங்கள் பலகீனமற்று போயிருக்கிறோம் சுவாமி. எங்களை ஒரு விச நீர் ஆண்டவரை தேற்றியறலும், எங்களை ஒரு விச நீர் ஆண்டவரே எங்களை உறுதிப்படுத்தியறலும், எங்களை ஒரு விச ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். உமது கரத்தை நீட்டி ஆண்டவரே நீர் செய்த அதே அற்புதங்களையும் அதே ஆச்சரியமான கிரியைகளையும் நீர் செய்தருளும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உமது ஆண்டவரே உமது கரத்தினால அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய கண்ணீரையும் அவருடைய வேதனைகள், அவருடைய சோதனைகள், அவருடைய கட்டுகள் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை தாரும் ஆண்டவரே. நாமத்தை மாத்திரம் மையப்படுத்துங்க ஐயா. தேவைகளை சந்திங்க சுவாமி. அற்புத ஆச்சரியமான காரியத்தை செய்யுங்க அப்பா.
ஆண்டவரே வழி நடத்துங்க ராஜா, வழி நடத்துங்க ராஜா, வழி நடத்துங்க தகப்பனே. கட்டுகளை உடைத்து போடுங்க, ஆவியின் வல்லமையால் நிரப்புங்க, அபிஷேகத்தை ஊற்றுங்க, தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, எனக்கும் கரத்தை குடும், எனக்கு ஒரு விடுதலை தாரும், என்னுடைய பாவத்தை மன்னியும், நான் முழுகி போகாதபடிக்கு உன் இரத்தத்தால் மிதந்து பாவ சாப லோகத்து மேல மிதந்து நடக்கக்கூடிய கிருபைகளை தாரும் என்று சொல்லி யார் யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு விடுதலையை தாரும் ஆண்டவரே. உன் நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும், உமது அபிஷேகத்தை ஊற்றி விடும், உமது மகிமையை ஊற்றி விடும், உமது கிருபையை ஊற்றி விடும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். நாமத்தை மயப்படுத்த போறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்காக நானும் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். எனக்காக நீங்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்களுடைய எந்த ஜெபக்குறிப்பாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் ஸ்தோத்திரம், எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.